தண்ணி சாம்பார்னு சொல்லலாம், மிளகாய் கிள்ளி சாம்பார்னு சொல்லலாம். அதை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியான முறையிலையும் செஞ்சிடலாம் அந்த சாம்பார். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: துவரம்பருப்பு இதை மாதிரி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும். இப்போ ஊறிடுச்சு. அதை கழுவிட்டு இதை மாதிரி எடுத்து போட்டுங்க. குக்கரில் தண்ணி ஊற்றிக்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி, வெங்காயம், மஞ்சாத்தூள். வெங்காயம் இந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க, பெருசு பெருசாகவே அரிஞ்சிக்கோங்க. தக்காளியும் பெருசாக அரிஞ்சிக்கோங்க. மஞ்சாத்தூள் மூணுத்தையும் அந்த பருப்பில் சேர்த்துருங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு விசில் அடித்த உடனே ஸ்லோ பண்ணிவிடுங்க. மூணே விசிலில் வெந்துடும். இதை பாருங்கள், பருப்பு எப்படி வந்துருச்சு பாருங்கள். மத்து வச்சுலாம் கடைவாங்க, அதெல்லாம் செய்யவே வேணாம். கரண்டியை வச்சு இதை மாதிரி கலக்கி விட்டாலே போதும். பருப்பு வெந்துருச்சு பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு பருப்பு. இப்போ நம்ம புளி ஊற வச்சுருந்தோம், அதை எடுத்து வெடிக்கட்டிக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி வெடிக்கட்டிக்கோங்க. இப்போ நம்ம இந்த பருப்பை நல்லா வெந்துருச்சு. நல்லா இதை மாதிரி கரண்டியை வச்சு கடைஞ்சாச்சு. இப்போ உப்பு சேர்த்துருங்க. இப்போ புளி தண்ணி ஊற்றிடுங்க. சாம்பார் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நமக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அது மாதிரி தண்ணி ஊற்றி சாம்பார் வச்சுக்கலாம். இது திக்காக சாப்பிட்ணுன்னு கிடையாது, தண்ணியாகவே சாப்பிட்லாம். சாம்பார் நல்லா தான் இருக்கும். அதுக்கு தாளிக்கிறது பொருள்: காஞ்ச மிளகாய், கடுகு, கறிவேப்பிலை, பெருங்காயம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துருங்க. கடுகு பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகா சேர்த்துருங்க. கறிவேப்பிலையும் சேர்த்துருங்க. இப்போ பெருங்காயமும் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது பாருங்க, சாம்பார் பக்கத்தில் நம்ம கொதிக்க வச்சோம்ல, அதில் எடுத்து சேர்த்துருங்க. தாளித்து ஊற்றிட்டு ஒரு ரெண்டு கொதி வரட்டுன்னு விட்ருங்க. இப்போது ஸ்லோ பண்ணியிருக்கு. நீங்கள் வேகமாக வச்சு கொதிக்க விடுங்க. பொங்கிடுச்சின்னு சொல்லி ஸ்லோ பண்ணியிருக்கு, பொங்கிடும் சாம்பார். ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ வேகமாக தூக்கி விடுங்க, கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் போதும். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள், எவ்வளோ ஈஸியான முறையில் சாம்பார். இதே மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த சாம்பார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.